Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பர் ரொம்ப ஈஸியான beef கிரேவி செய்யப்போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அது வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுறோம், பொரிஞ்சு வந்து வரட்டும். ரெண்டு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி வந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டாச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுச்சு. ரெண்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதே இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுச்சு. கொஞ்சமாக ரம்பையில சேர்த்துக்கலாம். ரம்பையில சேர்க்கும்போது நல்லா வாசமாக ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். கொஞ்சமாக புதினா சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். நம்ம இந்த மாதிரி கிரேவிக்கு கருவேப்பிலை புதினா எல்லாம் சேர்க்கும்போது அவ்வளோ வாசமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகத்தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டுடும். மசாலா பொருட்களில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்தளவு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலாவோட தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி வந்து விட்டாச்சு. இப்போ கறி வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுல்லாக கறி மட்டும் எடுத்துக்கிறேன், எலும்பு எதுவுமே சேர்க்காம. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடலாம். மசாலா எல்லாத்தோடையும் கறி நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி வந்து விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடி போட்டு வச்சிடும். விசில் போட வேண்டாம். அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா தண்ணி ஊறி நல்லா சாஃப்டாக ஜூஸி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கறி உள்ள வரைக்கும் நம்ம மசாலாலாம் பிடிச்சி ரொம்ப ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவி செய்கிறனால ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக அது வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுச்சு. உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கம்மியாக இருந்துச்சு இந்த ஸ்டேஜில் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆறு விசில் வந்துருச்சு, திறந்து பார்ப்போம். இப்போ கறி நல்லா வெந்து கிரேவி நல்லா வத்தி எனத்துக்கு திக்காக வந்துருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்மளோட பீஃப் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சர்வ் பண்ணிவிடுவோம். இந்த பீஃப் கிரேவி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷனுக்கு அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.